Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆஷாட நவராத்திரி வழிபாட்டின் முதல் நாள். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு இந்த 9 நாட்களுமே மிக முக்கியமான நாட்கள்னே சொல்லலாம். இந்த ஆஷாட நவராத்திரி நாளில் 9 நாட்களுமே வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த 2 நாட்களை மட்டும் தவற விட்டுறாதீங்க. 9 நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த நாளில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா 9 நாட்களுமே வழிபட்ட முழு பலனை நாம் பெற முடியும். அது எந்த நாட்கள்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இன்றைய காலத்தில் அதிக அளவில் வணங்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக திகழ்பவள்தான் நம் வாராகி அம்மன். இவள் நிலத்திற்கு உரியவளாக கருதப்படுகிறாள். கையில் கலப்பை, ஏர் என்று விவசாயம் தொடர்பான கருவிகளை வைத்திருக்கும் தெய்வமாக இந்த வாராகி அம்மன் திகழ்கிறார். இந்த தெய்வத்தை விவசாயிகள் வழிபடுவதன் மூலம் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்கே உரித்தான இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை வீட்டில் எளிய முறையில் வழிபாடு செய்வது எப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பஞ்சமி திதியில் வாராகி அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பானது. வாராகி அம்மனை தொடர்ச்சியாக வழிபடுபவர்கள் கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனுக்கே உரிதான இன்று இந்த நவராத்திரியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. இந்த ஆஷாட நவராத்திரி ஜூலை மாதம் இன்று 6ஆம் தேதி ஆரம்பித்து ஜூலை மாதம் 15ஆம் தேதி நிறைவடையுது. இந்த காலங்களில் வீட்டில் வாராகி அம்மனை எளிமையான முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் வாராகி அம்மனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். கலசம் வைத்து வழிபடும் பழக்கம் இருக்கிறவங்க கலசம் வைத்து இன்றிலிருந்து நாம் 9 நாட்களும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு கலசம் வைத்து வழிபாடு செய்ய முடியாது, பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வராகி அம்மனின் படம் இருந்துச்சுன்னா வராகி அம்மன் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு சிலை இருந்துச்சு, சிலை இருக்குது, வாராகி அம்மன் சிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பசும்பாலால் 9 நாட்களுமே எளிமையான ஒரு பசும்பாலால் நீங்கள் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து தீப தூப ஆராதனை காமித்து நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு வராகி அம்மன் படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லை, மண் அகல் விளக்க புதிதாக வாங்கிக்கோங்க. புதுசான ஒரு அகல் விளக்கை வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஓம் வாராகி அம்மனே போற்றின்னு சொல்லி தீபம் ஏற்றும் பொழுது ஓம் வாராகி அம்மனே வருக வருக, ஓம் வாராகி அம்மனே வருக வருகன்னு சொல்லி தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். இப்படி வாராகி அம்மனை நினைத்து நாம் ஏற்றும் பொழுது அந்த சுடரொளியில் வாராகி அம்மன் வந்து வீற்றிருப்பாள். கண்டிப்பாக இந்த நவராத்திரி சமயத்தில் வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பொருட்களான பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளில் முக்கியமாக சர்க்கரைவள்ளி கிழங்கு பிரியமான ஒரு பொருள். அதனால் இந்த 9 நாட்களில் ஒரு முறையாவது சர்க்கரைவள்ளி கிழங்கை வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து விடுங்க. இது இல்லாமல் கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட வடை, நிலக்கடலை, சுண்டல், பருப்பு வடை, இந்த பொருட்களை ஏதாவது எளிமையான முறையில் பானகம் செய்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த 9 நாட்களுமே தொடர்ச்சியாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த நவராத்திரியில் வரக்கூடிய முக்கியமான 2 நாட்களை தவற விட்டுறாதீங்க. என்ன நாட்கள்னா, ஜூலை மாதம் 10ஆம் தேதி காலை 8:31 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் ஜூலை 11ஆம் தேதி காலை 10:19 வரைய பஞ்சமி இருக்குது. பஞ்சமியில் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. ஜூலை 13ஆம் தேதி அஷ்டமி வருது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 10ஆம் தேதி 11ஆம் தேதி பஞ்சமி இருக்குது. ஜூலை 13ஆம் தேதி மதியம் 2:13க்கு ஆரம்பித்து ஜூலை 14ஆம் தேதி மாலை 4:02 வரைய அஷ்டமி இருக்குது. இந்த பஞ்சமி அஷ்டமி 2 நாட்களுமே வராகி அம்மனுக்கு மிக சிறப்பான நாள் வழிபாடு செய்வதற்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் நாம் தினமும் வராகி அம்மனின் மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்கள் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, மன கஷ்டம் இந்த மாதிரி இருக்கிறவங்க அம்மாவை வழிபாடு செய்யுங்க. காரிய சித்தி உண்டாகும். முக்கியமாக எதிரிகளால் ஏற்பட பிரச்சனைகள் எதிரிகள் நீக்குவர். மன பயம், குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்கு ஒற்றுமை உண்டாக வாராகி அம்மனை இந்த ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருக்குமே ஒரு கட்ட சமயத்தில் பல பெயர்கள்லாம் இருக்கும். சாதாரண மனிதர்களுக்கே இப்படின்னா நம் வாராகி அம்மனுக்கு 12 பெயர்கள் உண்டு. பஞ்சமி, தண்டநாதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, போத்ரினி, சிவா, மகாசேனா, அரிக்னி, வார்த்தாளி, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, சங்கேதா, வாராகி. இந்த 12 பெயர்களும் நம் வாராகி அம்மனுக்குரிய பெயர்கள். இத்தகைய வாராகி அம்மனை துர்கா தேவியின் ஒரு அம்சமாக போற்றப்படுகிறோம். அதேபோல் வாராகி அம்மன் தன்னிடம் உள்ள முழு சக்தியினை 7 பிரிவுகளாக பிரித்து அதனை சப்த கன்னிகளுக்கு அளித்து இரத்த பீஜனுடன் போர் செய்ததாக புராண கதைகளையும் சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம் வாராகி அம்மன் கருணை உள்ளம் கொண்டவங்க.
இவ்வளவு குழந்தை உள்ளம் கொண்ட நம் வாராகி அம்மனை இந்த 9 நாட்களுமே வழிபாடு செய்து நாம் பலன் பெறுவோம். நவராத்திரி என்றாலே இரவு வழிபாடுதான் சிறப்பானது. அதனால மாலை நேரத்தில் வாராகி அம்மனை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். இத்துடன் என்னுடைய பதிவு நிறைவடையுது. நன்றி.